Hi friends, welcome back to Kanmani's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அப்படி என்னன்னு பார்த்தீங்களா, நம்ம தஞ்சை பெரிய கோவில் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம தஞ்சாவூர் போயிருந்தப்போ தஞ்சை பெரிய கோவிலுக்கு போயிருந்தோம். நீங்கள் இப்போ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் ரெகுலராக உங்களை தேடி வரும். நீங்கள் போடுற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் அடுத்த எனக்கு வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம அங்கே என்னென்ன பார்த்தோம், என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சுன்றதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து நடந்து போயிட்டுருக்கோம். இது வந்து கோவிலுக்கு பிஃபோர் இருக்க ரோடு பாருங்கள், பெரிய கோவில் அப்படின்ட்டு உங்களுக்கு போர்டு போட்டிருக்கு. இதுதான் என்ட்ரன்ஸு. இந்த வழியாக நீங்கள் நடந்து போயிட்டு இருந்தீங்கன்னா கோவில் வந்துடும். பாருங்கள், அப்படியே அதை பார்த்த உடனே சீரியஸாகவேங்க எல்லாருக்குமே லைஃப்பில் ஒரு ஆசை, ஒரு கனவு கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம ஒரு நினச்ச விஷயம் நிறைவேறுதுன்னா அது வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக இருக்கும். என்னங்க கோவில் தானே போனீங்க, இதுக்கு ஏங்க இவ்வளோ பில்டப் பண்ணி பேசுனீங்கன்னு நினைக்கலாம். ஆனால் அது வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை, தஞ்சாவூர் பெரிய கோவில் போகணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கோம், இருந்தாலும் நம்ம நினச்ச உடனே ஒரு இடத்துக்கு போக முடியாது. அதுவும் நீங்கள் கோவில்லாம் எங்கன்னா பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நிறையா தடங்கள் வரும். அது வந்து நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள், ஆமாம் இல்லை இவங்க சொல்கிற விஷயம் கரெக்டு தான் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். கோவிலுக்கு வந்து சடனாக நீங்கள் கிளம்புனா மட்டும்தான் உங்களால் போக முடியும். பிஃபோரே வந்து நம்ம நெக்ஸ்ட் வீக் கோவிலுக்கு போகலாம், இல்லை இந்த வீக் கோவிலுக்கு போகலாம், நாளைக்கு போகலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கும்போது அது உங்களுக்கு நடக்காது, தடங்கள் வரும். அந்த மாதிரி தான் நாங்களும் பிளான் பண்ணி சடனாக தஞ்சாவூர் கிளம்பிட்டேங்க. நம்ம தஞ்சாவூர் சப்ஸ்கிரைப் யாராக இருந்தால் ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்க. இது வந்து கோவிலோட நுழைவு வாயில், அதாவது மெயின் கேட் என்ட்ரன்ஸு. நம்ம இங்கே தான் நின்றுட்டுருக்கோம். இது வந்து மொத்தம் 15 நுழைவாயில் இருக்குது. இது வந்து உள்ள மேப்பில் போட்டிருக்கு. நிறைய பேர் வந்து தஞ்சாவூர் கோவிலை பற்றி வீடியோ போட்டிருக்காங்க. அதனுடைய ஹைட் இவ்வளோ, அதனுடைய அகலம் அந்த மாதிரி போட்டிருந்தாங்களே, ஐ மீன் உயிர் எழுத்துக்கள் கொண்டது, மெய் எழுத்துக்களை கொண்டதுன்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோஸ் பார்த்தேன். அதனால் நான் அதெல்லாம் சொல்ல விரும்பலைங்க. நான் வந்து பார்த்து ரசித்து அதெல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு தான் வந்திருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா ஒரு தடவையாவது இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அவ்வளோ ஒரு கலை சிற்பம் நுணுக்கங்கள் எல்லாமே நம்ம தமிழர்கள் வந்து இதில் நிரூபிச்சுட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கோன்றதுக்கு சொல்கிறதுக்கே பெருமையாகவும் இருக்குது, கர்வமாகவும் இருக்குது. அந்த காலத்தில் டெக்னாலஜின்றதே கிடையாது. அப்படி இருந்தும் அந்த அளவுக்கு அவங்க ஒரு ஒரு விஷயங்களும் செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கும் போது நம்ம தமிழர்கள் நம்மளுடைய முன்னோர்களை நினச்சி நம்ம கண்டிப்பாக ரொம்ப பெருமைப்படணுங்க. இந்த மாதிரி ஒரு சிறப்பு மிக்க ஒரு கோவிலை கட்டி இத்தனை ஆண்டு வருடங்கள் பழமையான கோவிலாக இருக்கும்போது நம்ம ராஜராஜ சோழன் அவர்களுக்கு கண்டிப்பாக நம்ம கடமைப்பட்டிருக்கோம்.
இது வந்து உங்களுக்கே தெரியும், உலகத்தில் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே பழமையான சிவனாலயம், சிவன் கோவில். இது வந்து தஞ்சை பெரிய கோவிலோட மேப்பு என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு போட்டிருக்காங்க. அதனுடைய ஓவரால் வியூ போட்டிருக்காங்க பாருங்கள். பக்கத்துலேயே வந்து எத்தனை நுழைவாயில் இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அங்கே ஒரு ஒரு கேட்லேயும் என்னென்ன சாமி இருக்குன்றதையும் போட்டிருக்காங்க. மொத்தம் 15. நான் உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி அதில் உங்களுக்கு மராட்டா நுழைவாயில், கேரளந்தகன் திருவாசல், ராசராசன் திருவாசல், நந்தி மண்டபம், வராகி சன்னதி, தெற்கு திருச்சுற்று மாளிகை, பிரகதீஸ்வரர் சன்னதி, பொருள் விளக்கம், விநாயகர் சன்னதின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மொத்தம் 15. கடைசியாக வந்து அவசர வழின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. இது வந்து நம்ம நுழைவாயிலுக்கு பின்புறம் உள்ளே வந்தோம் இல்லையா, உள்ளே வந்ததும் அந்த உள்ளே வர்றதுக்கு பின்புறம் இருக்கிற சிற்பங்கள். நான் ஏன் ரொம்ப மேலே ஜூம் பண்ணி காமிச்சேன்னா அதனுடைய சிற்பங்கள் பாருங்கள், ஒன்று ஒன்று எவ்வளோ தெளிவாக இருக்குது. இது வந்து கோவில் போகிறதுக்கு முன்னாடி இருக்க என்ட்ரன்ஸு. அங்கே வந்து காலணிகள் வந்து அலௌடு கிடையாதுங்க. அதனால் நம்ம வந்து காலணிகளுக்கு டோக்கன் போட்டு கொடுத்துட்டு நம்ம உள்ள நடந்து போயிட்டுருக்கோம். இது வந்து நுழைவாயில் கேட் நம்பர் 1, அதாவது அந்த என்ட்ரன்ஸுக்கு முன்னாடி இருக்க கேட்டு. நேராக பாருங்கள், உங்களுக்கு நந்தீஸ்வரர் தெரிவார். அதில் பாருங்களேன், ஒரு ஒரு சிற்பமும் எப்படி இருக்குன்னு. உண்மையாங்க அந்தளவுக்கு சிற்பக்கலையில் நம்ம முன்னோர்கள் இந்த அளவுக்கு சிறப்பானவங்கன்றதுக்கு இந்த கோவில் ஒரு சான்றாக விளங்குது. இது வந்து அவங்க எழுதியிருக்க எழுத்துக்கள். இதில் எதுவுமே புரியலங்க. அதில் ராஜான்ற ஒரு வார்த்தை மட்டும்தாங்க எனக்கு புரிஞ்சுது. அதாவது அந்த காலத்தில் அந்த எழுத்துக்களையும் அவங்க வந்து அச்சிட்டு போயிருக்காங்க, செதுக்கி வச்சுருக்காங்க சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இந்த பாருங்க, ராஜான்றது எனக்கு புரிஞ்சது மட்டும் நான் உங்கள்கிட்ட ஜூமிங்கில் காமிச்சேன். அந்தளவுக்கு எழுத்துக்கள் தெளிவாக தெரியல. ஐ மீன் எனக்கு தெரியல, புரியல அதனுடைய எழுத்துக்கள். இது வந்து உள்ளே போகிற வழி பாருங்கள், அப்படியே ஒரு கோட்டை மாதிரி இருக்குங்க. கோட்டை மாதிரிலாம் இல்லை, கோட்டையே தான். மஸ்ட்டு மஸ்ட்டு விசிட்ங்க சிவசிவா. உங்களுக்கு அந்த நந்தீஸ்வரர் முன்னாடி எழுதியிருக்கு. அந்த பாருங்களேன், அந்த ஈவினிங் டைமில் அந்த வெதர் கண்டிஷனும் அந்த கோவில் சுற்றி அந்த மேக மூட்டகங்களும் அவ்வளோ ஒரு அழகுங்க. நான் ரொம்ப நிறைய வீடியோ எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு வீடியோவில் உங்களுக்கு காமிக்க முடியாது. நான் நெக்ஸ்ட்டு பார்ட் 2 பார்ட் 3ன்னு ஒரு இன்னும் 2 வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருந்துச்சு. அதே மாதிரி ஈவினிங் டைம்ன்றதுனால அந்த உங்களுக்கு மரம், அதனுடைய அசைவுகள், அந்த காற்று, அந்த பறவைகள் பறக்கிற விதம் எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக வந்து இன்னொரு டைம் போகணும்னு எனக்கு ஆசை இருக்குது. கண்டிப்பாக நான் போக ட்ரை பண்ணுவேன். நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா ஒரு தடவையாவது போயிட்டு பாருங்கள். ஒரு ஒரு விஷயமும் அழகுங்க. அதுவும் நம்ம தமிழரின் படைப்பு சொல்லவே வார்த்தை இல்லைங்க. பாருங்கள், அந்த காலத்தில் வந்து என்னங்க பெருசாக மிஷின்னு என்னென்ன இருந்துற போகுது. இப்போ எவ்வளவோ இருக்குங்க. இப்போ உலகமே ஒரு ஃபோனில் அடங்கிடுதுங்க. ஆனால் அந்த காலத்தில் எதுவுமே இல்லாதப்ப இந்த அளவுக்கு பண்ணிருக்காங்கன்னா வேறு லெவலுங்க. பார்ட் 2வில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.